Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த வரைக்கும் பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வார வாரம் பார்க்கக்கூடிய your next 7 days and Sivan message, சரிங்களா? ஸோ அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ஜென்ரல் ரீடிங்கும் அண்ட் சோமவாரமான திங்கக்கிழமை இன்னைக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பிக்கப் கார்டு ரீடிங் தான். Intro முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு மனசை அமைதியாக்கிட்டு ஒரு நிலைப்படுத்திட்டு தென் டிஸ்பிளேல தெரியக்கூடிய பைலை பாருங்கள். ஸோ அதில் ஏதாவது ஒரு பைல் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். அந்த பைலை நீங்கள் உங்களோட ரீடிங்க்கான பைலாக எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் அண்ட் சிவபெருமான் மெசேஜ் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe type பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான personal reading, healing, tarot reading classes பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன சர்வீஸ் தேவையோ எடுத்துக்கோங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இருக்கும். ஸோ மற்ற சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் நான் உங்களுக்கு அதில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் 7 days reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜும் நம்ம பார்க்கலாம். Okay, so what's your next 7 days reading for pile number 1? Okay, pile number 1, your next 7 days reading.
Pile number 1. Okay, I think கொஞ்சம் இப்போ லிட்டில் பிட் கன்ஃபியூஷனாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ அந்த கன்ஃபியூஷன் போகிறதுக்கு ஏதாவது ஒரு சில பயணம் வேணால் மேற்கொள்ளுங்க. ஏதாவது ட்ராவல் பண்ணுங்க நெக்ஸ்ட் 7 டேஸில். மேபி ஆல்ரெடி ஒரு ட்ராவலிங் பிளான் இருக்கும். ஸோ அந்த ட்ராவலிங் பிளான் எதுக்காகனா அந்த கன்ஃபியூஷன்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் 7 டேஸ் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு டிசிஷனும் மேக் பண்ண வேணாம். கன்ஃபியூஷனாக இருக்கும் போது யாருக்கிட்டையும் எதை பற்றியும் ரொம்ப பேசிக்க வேண்டாம். சில விஷயங்களை பற்றி பேசிக்க வேண்டாம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும் போது. ஸோ ஏன்னா நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டிய ஒரு time period next 7 days. Already நீங்கள் கன்ஃபியூஷனில் இருக்கும் போது நீங்கள் ஏதாவது ஒரு சில காரியங்களை பற்றி நீங்கள் மேஜரான விஷயங்களை பற்றி பேசும்போது ஸோ அது சொதப்பலாகிடும். தேவையில்லாத விஷயங்களையும் நீங்கள் பேசுகிற மாதிரி ஆகிடும். கிளியரான கம்யூனிகேஷன் இல்லாமலே போயிடலாம். அது எது வேணா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப், ஜாப், எது வேணாலும் இருக்கட்டும். ஸோ இந்த கன்ஃபியூஷனாக இருக்கும் போது நீங்கள் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் 7 டேஸ் அமைதியாக இருங்க. ஏதாவது கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, வேற ஏதாவது ட்ராவலிங் பிளான் இருந்தால் போயிட்டு வாங்க. ஸோ அமைதியை தேடி ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணுறீங்க வெளியே போகிறதுக்கு அப்படின்னா அதை தாராளமாக பண்ணுங்க, சரிங்களா? கான்ஷியஸாக இருங்க. எஸ்பெஷலி கண்டிப்பாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல, லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இந்த நெக்ஸ்ட் 7 டேஸில் இந்த ரிலேஷன்ஷிப், லவ் சார்ந்த விஷயங்கள் பற்றி ரொம்ப பெருசாக யோசிக்கிறது, பெருசாக முடிவெடுக்கிறது அதெல்லாம் இல்லாமல் உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை முதல்ல ரிலீஃப் பண்ணுங்க. ஏன்னா அந்த விஷயங்களால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அவுட் ஆயிருக்கீங்க, கொஞ்சம் கவலையில் இருக்கிறீங்க. ஸோ அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு உங்கள் செல்ஃபை என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? செல்ஃப் லவ் பண்ணுங்க, செல்ஃப் கேர் பண்ணுங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்குமோ அதை வந்து செய்யுங்க. அதை தனிமையை வந்து சந்தோஷமா அமைச்சிக்க பாருங்க. ஸோ மற்ற விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஓகே, ரிலேஷன்ஷிப் சார்ந்த, ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு மாதிரியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு, அதுக்கு உடனே வந்து ஒரு கம்ப்ளீஷன் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இப்போ அதுக்கான டைம் கிடையாது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்ன டைம்னா வெளியே போய் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஒரு சில அனுபவங்கள் உங்களுக்கு வேணும். உங்கள் செல்ஃபை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நீங்கள் யாரு, உங்களுக்கு என்ன தேவை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸோ உங்களுக்கு எது சந்தோஷம் அப்படின்ற விஷயத்த முதல்ல நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஒரே பேட்டர்ன்ல வந்து முடங்கிட்டு இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி அந்த பேட்டர்ன்லேயே முடங்கிட்டு இருக்கீங்க, அந்த விஷயங்கள்லேயே பிரச்சனைக்குள்ளாகி இருக்குன்னா நீங்க வெளியில போயிட்டு வெளி உலக வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கணும். வெளி உலக சில நபர்களை நீங்க மீட் பண்ணணும். வெளி வட்டாரத்தை வந்து நீங்க பெருசாக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்ல முதல்ல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த, ஃபேமிலி சார்ந்த விஷயங்களை ஒரு அடி வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதுல இருந்து நீங்க ரெக்கவர் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ டெய்லியும் வந்து தியானம் பண்ணுங்க. இந்த டைம்ல ரொம்ப கான்ஷியஸா இருக்கணும். நெக்ஸ்ட் 7 டேஸ் நீங்க தேவையில்லாம லூஸ் டாக் விடுறது, தேவையில்லாம வந்து உடனே டிசிஷன் எடுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ பாஸ்ட் விஷயங்கள்லையும் வந்து போய் மாட்டிக்கிட்டே ஸ்டக்கப் ஆயிட்டு இருக்க தேவையில்லை. பாஸ்ட்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்க. அது what ever it is, சில மாதங்களுக்கு முன், சில வருடங்களுக்கு முன், சில வாரங்களுக்கு முன், என்ன வேணா இருக்கட்டும். பட் இப்போதைக்கு பாஸ்ட்டை பத்தி நினைக்க வேண்டாம். பாஸ்ட்டை பத்தி நீங்க எதுவும் யோசிக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ அதற்கான ஒரு டெசிஷன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயங்களே ஊறிட்டு இருக்க வேணாம். இப்போதைக்கு நீங்க புதிய விஷயங்கள், ப்ரெசண்ட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ப்ரெசன்ட் லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுங்க நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு. ஸோ நார்மலாக இருக்க பாருங்க. இப்போ உங்ககிட்ட ப்ரெசன்ட்ல என்ன இருக்கு, என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, என்ன நன்மைகள் இருக்கு, என்ன அட்மாஸ்பியர் இருக்கு, அதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண பாருங்க. அதுல திருப்தியாக பாருங்க. தென் நீங்க எதை இழந்தீங்களோ, எது பிரச்சனைக்குள்ளாயிருக்கோ அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கையில வந்து சேரும். பட் இப்போ வந்து ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல திருப்தி ஆகணும். அதை நீங்க நார்மலைஸ் பண்ணணும், சரிங்களா? ப்ரெசண்ட்டை பாருங்க. ஏதாவது ஹில் ஸ்டேஷன் இல்லை நேச்சர், இயற்கை சார்ந்த பிளேசஸ்க்கு வந்து போயிட்டு வாங்க. அங்கே அதோட கனெக்டடாக இருங்க. நேச்சரோட கனெக்டடாக இருக்கும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். நல்ல ஒரு அமைதி, நிறைவு, தன்னிறைவுன்றது இருக்கு இல்லையா, அது கிடைக்கும். அதை தன்னிறைவு கிடைச்சாதான் மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விஷயத்தை மட்டும் நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான ரீடிங் வருது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Rebirth of Lord Ganesha, correcting your mistakes. So Sivaperuman மட்டும் என்ன சொல்லுவாரு, சும்மா விட்டுருவாரா? முதல்ல உங்களை நீங்க சரி செய்யுங்க அப்படின்றாரு. எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ல எப்படி ஆயிடுச்சு, ஃபேமிலியில எப்படி ஆயிடுச்சு, பிஸ்னஸ்ல எப்படி ஆயிடுச்சு, வேலையில எப்படி ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு மற்றவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு நமக்குள்ள என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு அதை கரெக்ஷன் பண்ண பார்க்கணும். இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ் நீங்க அந்த ப்ராசஸை தான் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. எப்படி வந்து விநாயக பெருமானுக்கு ஒரு ரீபர்த்தை சிவபெருமான் கொடுத்தாரோ அந்த மாதிரியான ஒரு ரீபர்த், ஒரு புது பிறப்பை உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்க இருக்கிறாரு. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, இதுதான் சரியான டைம். உங்களுடைய மிஸ்டேக்ஸ் என்னன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் ஒத்துக்கவே மாட்டேன், மிஸ்டேக்ஸை நான் எதுவுமே ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. உங்களுடைய மனிதர்களா இருந்தா எல்லாரும் மிஸ்டேக் பண்றதுதான். உங்களுடைய மிஸ்டேக்ஸ் என்னன்றதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் அதை சரி செய்யறதுக்கான முயற்சி எடுப்போம், அதற்கான வழிகளை கண்டுபிடிப்போம். ஸோ அந்த முயற்சி எடுத்து அதாவது மிஸ்டேக் சில பேர் கண்டுபிடிச்சோன்னே என்ன பண்ணுவீங்கன்னா வருத்தப்படுவீங்க, ஐயோ நான் இவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேனே, ஏன் இப்படி பண்ணேன்? அந்த வருத்தமே வேண்டாம், அது இயல்பு. மிஸ்டேக் கண்டுபிடிங்க, அதை சரி செஞ்சுக்க வழியை பாருங்க, அதை சரி செஞ்சுக்கிற ப்ராசஸை பண்ணுங்க. நிச்சயமா சிவபெருமான் உங்களுக்கு ஒரு புதிய பிறப்பை கொடுப்பாரு. ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம ரீடிங்ல ஆக்சுவலி பார்த்தோம். பழைய விஷயங்களே ஸ்டக்காக இருக்க வேண்டாம், புதிய விஷயங்களை நோக்கி நகரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்க பண்ணுங்க, மற்றது எல்லாம் சிவபெருமான் நம்ம அப்பன் ஈசன் அதை பார்த்துப்பாரு அப்படின்றதுதான் அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான next 7 days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். And your next 7 days reading என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Okay, so what's your next 7 days reading for pile number 2? What's your next 7 days reading? Pile number 2, the source, moment to moment. Okay, pile number 2, the next 7 days உங்களுக்கு ஆன்மீக ரீதியா, ஓகே, தெய்வீகம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் உங்களுக்கு உருவாக காத்துட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் உங்களை கவர்ந்து இழுக்க போகுது. ஸோ நீங்க வந்து எல்லா விஷயங்கள்ல இருந்தும் கடந்து வெளியே வர போறீங்க. எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிளா இருந்தாலும் சரி, அதாவது போயிட்டே ஒரு பாதையில போயிட்டே இருக்கும் போது, ஒரு மலை பாதையில நம்ம போயிட்டே இருக்கிறோம், மிகப்பெரிய ஒரு பாறை உருண்டு வந்து அப்படின்னு நின்றுடுது அந்த பாதைக்கு நடுவுல. அச்சுச்சோ, அந்த பாறையை மேல ஏறி நம்ம தாண்டி போகவும் முடியாது, அந்த மாதிரி நின்றுடுது இல்லையா? இப்போ என்ன அந்த மாதிரி நின்றுடுச்சு. ஸோ இப்போ நீங்க வந்து அதை தாண்டி போகணும், அந்த பாதையில அந்த பாறையை தாண்டி போகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு தெய்வீகமான ஒரு சோர்ஸ் வந்து உங்களை அப்படியே பறக்க விட்டு போகும், அதை மிதந்து உங்களை கூட்டிட்டு போக போகுது. ஓகே, ஸோ அங்கே ஃப்ளை பண்ணால் மட்டும்தானே அதை அந்த ஸ்ட்ரகிள், அந்த பாறையை வந்து நம்ம தாண்டுவோம். ஸோ அந்த மாதிரி எப்படி அந்த பாறையை தாண்ட நம்ம ஃப்ளை பண்ணி போகிறோமோ, அந்த சோர்ஸ் நம்மளை வந்து புஷ் பண்ணி கொண்டு போகுதோ, ஸோ அது மாதிரி இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இப்படின்றதுக்குள்ள அதை நீங்கள் கடந்து போக போறீங்க. ஓகே, ஸோ மலை போல வந்த பிரச்சனை பனி போல விலகும். அந்த ஒரு விஷயம் நெக்ஸ்ட் 7 டேஸ் நடக்க போகுது. இது வந்து எந்த ஒரு மனிதர்களாலேயோ இல்லை உங்க முயற்சியாலேயோ கூட அது நடக்காது. உங்களுடைய தெய்வீகம், ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம், சரிங்களா? உங்களுடைய ஆன்மா ஒரு வித தெய்வீக தன்மையில கனெக்ட் ஆயிருக்கும் இல்லையா? அந்த ஒரு சோர்ஸ், தெய்வீகமான ஒரு சோர்ஸ் உங்களை அந்த ஒரு பிரச்சனைலேருந்து இப்படின்றதுக்குள்ள அப்படியே எடுத்துட்டு வந்து அப்லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து சீரான பாதையில போக வைக்க அதற்கான விஷயங்களை செய்ய போறாங்க. ஸோ இது நெக்ஸ்ட் 7 டேஸ்ல உங்களுக்கு நடக்க போகுது. ஓகே, உங்களை நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போறீங்க. உங்களுடைய ஆன்மாவை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போறீங்க. ஸோ உங்களுக்கு மேபி இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு குரு தேடல் இருந்ததுன்னா அந்த குரு இவங்க தான் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. அந்த குரு இவங்க தான்றதை கன்சிடர் பண்ணுவீங்க. ஒரு குருவை நீங்க பின்தொடர போறீங்க. அது நெக்ஸ்ட் 7 டேஸ்ல கண்டிப்பா அவங்க மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவல்ன்றது வந்து உடனே இந்த ரிலீஜியஸ் சார்ந்து அதெல்லாம் கிடையாது. எந்த ரிலீஜியஸும் சாராதவங்க, எம்மதமும் சம்மதம்னு இருக்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டியை கூட நீங்க வந்து ஒரு குருவா ஏத்துக்க போறீங்க. ஸோ அந்த குருவினுடைய பார்வை, மானசீக குருவா ஏத்துக்க போறீங்க. குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து உங்க மீது படப்போகுது. அண்ட் கண்டிப்பா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது. அந்த ஸ்பிரிச்சுவல் ரியால்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்மீக சாம்ராஜ்யம், அதற்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. அதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே என்ன நடக்கணும், உங்க கிட்ட இருக்கிற அந்த பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்கள், அந்த பிளாக், அதெல்லாம் நீங்க கடந்து வந்தால் தானே இதுக்குள்ள போக முடியும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு மேல இருக்கிற ஹையர் சோர்ஸ் பார்த்துக்க போறாங்க, சரிங்களா? அந்த டிவைன் தெய்வீகத்தன்மை பார்த்துக்கும். அப்படி அப்லிஃப்ட் பண்ணி தூக்கிட்டு வந்து இந்த ஒரு விஷயத்துல வைக்க போகுது. ஸோ ஆன்மீகம் சார்ந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்களை நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. ஒரு குருவை வந்து பின்தொடர போறீங்க. ஸோ நீங்க வந்து அது ரிலேஷன்ஷிப் பத்தி கேட்கறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் பணத்தை பத்தி கேட்கறதா இருக்கட்டும், எதை வேணா பத்தி நீங்க இப்போ வந்து கேட்கறதுக்காக இந்த ரீடிங் பார்த்து இருக்கலாம். ஆனா இங்க உங்களுக்கு இந்த விஷயங்கள் தான் மேஜரா நெக்ஸ்ட் 7 டேஸ் வந்து நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸை நீங்க முடிச்சாலே அடுத்தடுத்து உங்களுக்கு மற்ற எல்லா ப்ராசஸ்க்குமான தீர்வுகள் கிடைச்சிரும். உங்க லைஃப்ல இருக்க எல்லா ஏரியாஸ்க்குமான சொல்யூஷன் கிடைச்சிரும், சரிங்களா? எஸ். ஸோ இதை செஞ்சதுக்கு அப்புறம் மற்ற எல்லாமே உங்களுக்கு செலப்ரேஷனாக தான் இருக்கும். மற்ற எல்லாமே உங்க கைக்கு வந்துடும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க, புரிஞ்சுக்காம போனவங்க, உறவுகள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், கொலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், யாராக இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி, உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் உருவாக்கி அதெல்லாம் வந்துருவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 7 டேஸ் உங்களுடைய இன்னர் வாய்ஸை மட்டும் லிசன் பண்ணுங்க. Just listen your inner voice. உங்களுடைய உள்ளுணர்வை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது சொல்றதை மட்டும் கேளுங்க. வேற யார் சொல்றதையும் எதையுமே கேட்காதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுது, உங்க மனசை தெளிவுபடுத்துங்க. இன்ட்யூஷன் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா மேஜரான ஒரு சேஞ்ச் நடக்க போகுது இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. நம்ம ஆல்ரெடி அது என்ன மாதிரி சேஞ்சஸா இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். இங்கே அகைன் ஒரு கன்ஃபர்மேஷன், நெக்ஸ்ட் 7 டேஸ்ல மேஜரான ஒரு சேஞ்ச் நடக்க போகுது. இந்த டைம்ல அதே மாதிரி நெக்ஸ்ட் 7 டேஸ்ல கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை நீங்க முதல்ல ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணாதீங்க. நான் இப்படி இருக்கேன், மற்றவங்களாம் அப்படி இருக்கிறாங்க, நான் இப்படி இருக்கேன், சம்மந்தப்பட்டவங்க இப்படி இருக்கிறாங்க. யாரையாவது ஒரு நபரை எடுத்துக்கிட்டு நான் எப்படி இருக்கேன், அவங்க எப்படி இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, அவங்களுக்குலாம் இப்படி ஏன் நடக்குது, இந்த மாதிரி கம்பேரிசன் வேண்டாம். நீங்க பண்ணக்கூடிய வேலையில கூட அந்த கம்பேரிசன் வரும். ஓகே, ஸோ நான் சரியா செய்கிறேன்னா, இவங்கள மாதிரி செய்கிறேன்னா அப்படின்ற யாரை பார்த்தும் நீங்கள் யாரையும் உங்களை வச்சு கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்குள்ள போறீங்க, ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கையில. ஸோ உங்களுக்கு டிவைனோட இன்டர்வென்ஷன் நடக்க, குறுக்கீடு. ஓகே, ஒரு தெய்வீகம் சார்ந்த குறுக்கீடு நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தெய்வமே வந்து உங்களை எல்லா விஷயங்கள்ல இருந்தும் வெளியே கொண்டு வரப்போகுது. இந்த டைம்ல நீங்க மனுஷங்களை வச்சு கம்பேர் பண்ணிக்காதீங்க, உங்களோட யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது கிடையாது, சரிங்களா? அப்படின்றதும் உங்களுக்கு அந்த மெசேஜ்ல வருது. Because நீங்க அப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத ஒரு விஷயங்கள்லாம், வஞ்சமான ஒரு விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஓகே, ஸோ சில பேருக்கு உதவிகள் கூட தேவைப்படலாம். உங்ககிட்ட உதவி கேட்டு கூட வரலாம். அந்த டைம்ல நான் ஏன் உதவி பண்ணணும், உனக்கு உதவி பண்ண எனக்கு என்ன லாபம், நான் உதவி பண்ணதால எப்படி இருக்கேன் பாத்தியா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட தோணலாம். ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ ஒரு கஞ்சித்தனம் கூட வெளிப்படலாம் ஒரு உதவி செய்யறதுல கூட. அதனால கம்பேரிசன் ஃபர்ஸ்ட் பண்ணாதீங்க, உங்களோட யாரையும் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ இன்கேஸ் ஏதாவது உதவிகள் உங்களை நாடி வருது அப்படின்னா ஸோ அதை வந்து செய்யுங்க. உதவி கேட்டு வராங்க அப்படின்னா அந்த உதவிகளை வந்து நீங்க செய்யக்கூட தயங்கக்கூடாது. ஸோ அதன் மூலியமாவும் தெய்வம் உங்களுக்கு, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கூட கொடுக்கும், சரிங்களா? கண்டிப்பா. ஆனால் மேஜரான ஒரு ஷிஃப்டிங் சேஞ்சஸ் இருக்கு. உங்க உள்ளுணர்வு சொல்றது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வந்து வருது. ஸோ இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Adiyogi embarking on the path of yoga. So உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தியானம் பண்ணுங்க, டெய்லியும் வந்து தியானம் பண்ணுங்க, சரிங்களா? சிவபெருமான மனசுல நினைச்சு தியானம் பண்ணுங்க. தியானம் மூலமா கூட உங்களுக்கு உங்களோட மானசீக குரு யாரு, உங்களுடைய ஆன்ம ரீதியான குரு யாரு, நீங்க யாரை பின்பற்றணும், யாரை வந்து நீங்க வழி தொடரணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதிலும் கிடைக்கும். அது பதிலா மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையினுடைய ஒரு மேஜர் சேஞ்சுக்கான ஒரு அத்தியாயமா அது வந்து இருக்கும். ஸோ தினம் வந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு இருக்கு. முடிஞ்சா யோகா கூட பண்ணுங்க. உடலுக்கு யோகம், சரிங்களா? யோகா கலை, மனதுக்கு தியானம், இந்த ரெண்டுத்தையும் நீங்க டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நீங்க உடலாலையும் மனதாலையும் அட் the same time ஆன்மீக ரீதியாகவும் ஒரு நல்ல வெல்பீயிங்கா வருவீங்க. நீங்க ஒரு நல்ல வெல்பீயிங்கா மனிதரா மாறுவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க டெய்லியும் வந்து தொடர்ந்து சிவபெருமான மனசுல நினைச்சு பண்ணிக்கிட்டே வரணும். நெக்ஸ்ட் 7 டேஸ்ல டெய்லியும் பண்றது இந்த 7 டேஸில் நீங்கள் டெய்லி பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த சேஞ்சஸ்க்கான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான next 7 days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் 7 டேஸ் ரீடிங் என்ன, தென் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's your next 7 days reading for pile number 3? What's your next 7 days reading for pile number 3? Exhaustion. Pile number 3 எதில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ மனதளவில் ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்கிட்டு இருக்கீங்க, மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எக்ஸாஸ்ட் ஆகிருக்கீங்க. ஓகே, மனதாலையும் உடலாலையும் ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே வர முடியாத அளவில். உங்களுடைய மனது, உங்களுடைய உடல், உங்களுடைய உடல் சார்ந்து அதில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கே வந்து கண்ணு கீழே கருவளையம், கண்ணெல்லாம் ஒட்டி கண்ணும்லாம் ஒட்டி போயிட்டு, இல்லை வந்து அந்த முகத்தில் ஒரு தேஜஸ் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயம், சரிங்களா? அந்த மனசால் பாதிக்கப்பட்டு அது உடலால் வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கும். அது கொஞ்ச நாளாக அப்படிதான் இருக்குதா, இருந்திருக்கா, இல்லை இனிமே தான் அப்படி இருக்கா, இப்போ ப்ரெசண்ட்ல இருக்கா அப்படின்றத செக் பண்ணி முதல்ல பார்க்கலாம். ஸோ உங்கள் நெக்ஸ்ட் 7 டேஸ். ஓகே, ப்ரெசண்ட்ல இல்லை, I think ப்ரெசண்ட்ல அதனுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கும், அதனுடைய வைப்ரேஷன் கொஞ்சம் இருக்கும். பட் இது வந்து பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள், சரிங்களா? சமீப காலம், அது கடந்த மாதங்களுக்கு முன் இல்லை கடந்த வருடங்களுக்கு முன் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல எக்ஸாஸ்ட் ஆயிட்டு மனசே அப்படியே அதுலேயே வந்து முடங்கிடுச்சு. ஸோ அதனால உங்களுக்கு ஹெல்த் ரீதியாக நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் பார்க்க அழகாக இருந்து கொஞ்சம் மாதங்களாக கூட ஒரு மாதிரி வியர்டாக தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். கண்ணு கீழே கருவளையம், ஒரு மாதிரி சாப்பிடாம தூங்காம ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிருக்கீங்க. பட் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸாஸ்ட் ஆனீங்களோ, எந்த அளவுக்கு தனிமையில முடங்குனீங்களோ, எந்த அளவுக்கு வந்து மனதாலையும் முடங்கி போயிருந்தீங்களோ, அதுல இருந்துலாம் ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது நெக்ஸ்ட் 7 டேஸ்ல, சரிங்களா? இதுல வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, இல்லை உங்களோட மனசுக்கு பிடிச்சவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. ஏதாவது பார்ட்டி, செலப்ரேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை அட்டன் பண்ணும் போது ஓகே, வாழ்க்கையில் அடுத்து ஒரு பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு இருக்கு, நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்துல முடங்கி இருந்தோம், பட் அதுல வாழ்க்கை அடுத்து நம்மளுக்கு வேற வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரப்போகுது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களோட மைண்டு தான் உங்களுக்கு மொத எதிரியே, சரிங்களா? பழசை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது, உங்களுடைய மைண்ட் தான் உங்களுக்கு மொத எதிரி, வேற யாரும் கிடையாது. எனக்கு யார் ஃபர்ஸ்ட் எதிரி, என்னை யார் வந்து இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கா, இந்த நிலைமைக்கு என்னை யார் தள்ளியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற யாரும் இல்லை, உங்களோட மைண்டு தான். ஏன்னா உங்களோட மைண்டு தான் எப்போ பார்த்தாலும் உங்களை ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி விடுது. அதாவது மனுஷனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை நடக்கிறது சகஜம். ஸோ அந்த பிரச்சனை பற்றி, ஆனால் அந்த பிரச்சனை நடந்ததுன்னா அதுலேருந்து வெளியேறணும். உங்கள் மைண்ட் என்ன பண்ணுன்னா அந்த பிரச்சனை பற்றியே யோசிக்க வைக்கும், அந்த பிரச்சனையிலேயே கவலை கொள்ள வைக்கும். ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்போ நம்ம லைஃபே முடிஞ்சு போச்சா, இல்லை வேற வழியே இல்லையா, இல்லை திருப்பி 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 அந்த பிரச்சனையே ஆச்சு ஏன் ஆச்சு அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு அது ஒரு கவலையாக அது ஒரு நோயாக மாறுறது. ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களோட மைண்டு தான் காரணம். ஃபஸ்ட்டு காரணம் அதுதான். ஸோ மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ நீங்கள் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது வந்து நீங்கள் போய் இழுத்து பிடிச்சி கட்டி கயிறு போட்டு கட்டி கண்ட்ரோல் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு ரீபர்த் எடுத்தா மாதிரி 3 விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். நம்பிக்கையோட இருக்கணும், தைரியமாக இருக்கணும், அண்ட் பிளேஃபுல்லாக இருக்கணும். இந்த குழந்தைங்க எப்படி துரு துரு துருன்னு இருக்கும், ஏதாவது ஒன்று விளையாடிக்கிட்டே துரு துருன்னு இருக்கும் பாருங்க, லைக் ஜோக்கர்ஸ் மாதிரி. ஜோக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, துரு துருன்னு என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க சிரிக்க வைப்பாங்க. அது அவங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது பயங்கர ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது பிளேஃபுல்னஸ், சரிங்களா, குழந்தைத்தனமாக இருக்கிறது. ஸோ இந்த 3 விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் மனப்பீனியும் சரி உடல் பீனியும் சரி அது எல்லாம் உங்களை விட்டு போயிடும். ஸோ தைரியம், தன்னம்பிக்கை, குழந்தைத்தனம், இந்த மூணுத்தையும் நீங்கள் நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு கடைபிடிக்கணும். அதுதான் உங்கள் மைண்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே சொல்யூஷன் அப்படின்னு காட்டுது. ஸோ அந்த சொல்யூஷனை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அது ரெண்டாவது வாய்ப்பு, சில பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா, அது என்னன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல மனக்கட்டுலேருந்து வெளியே வாங்க, பறந்து வாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அபண்டன்ஸான, நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, எவ்வளோ முடங்கி இருந்தீங்களோ, அதெல்லாம் ஈடுகட்டக்கூடிய வகையில், அதெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் ஒரு அபண்டன்ஸான ஒரு வாழ்க்கை காத்துட்டு இருக்கு, ஒரு வளமான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. ஸோ அப்போ அந்த நிறைவான வாழ்க்கை தானாக வந்து கிடைச்சிருமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சில ஸ்டெப்ஸ் வந்து மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த 3 விஷயம் சொன்னேன். அந்த 3 விஷயம் நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ஸ்ட்ராங்காக கடைப்பிடிங்க. அண்ட் நெக்ஸ்ட் 7 டேஸ்ல எந்த ஒரு செலிப்ரேஷன், பார்ட்டி, ஃபங்க்ஷன்னாலும் அட்டன் பண்ணுங்க. அங்கிருந்தும் உங்களுக்கு நிறைய மைண்ட் ரீதியான ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்.
வாழ்க்கையில அடுத்து நம்ம என்ன பண்ணலான்ற ஒரு தெம்பு கிடைக்கும். ஸோ ஒரு சில பாசிபிலிட்டிஸ் கூட உங்களுக்கு அங்கே உருவாகும். சரிங்களா? அட் the same time உங்களுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை நீங்க வழிபடுறீங்க, பெண் இஷ்ட தெய்வமா இருக்கலாம், ஏஞ்சலா இருக்கலாம், உங்களுக்கு குருவா இருக்கலாம். ஸோ அந்த பெண் தெய்வமோ இல்லை குருவோ ஏஞ்சலோ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கை நெக்ஸ்ட் 7 டேஸ்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அந்த பிளெஸ்ஸிங்கை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், கிராப் பண்ணணும் அப்படின்னா பழைய விஷயங்கள்லேருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வாங்க. வெளியே வர முடியும் உங்களால். சந்தோஷமா இருக்க ட்ரை பண்ணுங்க. சந்தோஷமா இருக்க ட்ரை பண்றதில்ல, உண்மையாக நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல அந்த 3 விஷயங்கள்: தன்னம்பிக்கை, தைரியம், பிளேஃபுல்னஸ், குழந்தைத்தனம், ஓகே, சுறுசுறுப்பு. இந்த 3 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ரீடிங்கில் வந்த மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் உங்களுக்கான ஒரு ரீடிங்காக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். புல், நந்தி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 7 டேஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சிவபெருமான் என்ன கொடுக்குறாருன்னா உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்க போறாரு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பக்கத்தில் வந்து ஏதாவது கோசாலை இருந்ததுன்னா, இல்லை யாராவது பசு வளர்க்குறாங்கன்னா, ஓகே, அந்த பசுவுக்கு உணவு வந்து கொடுங்க. சரிங்களா? முடிஞ்சா கோதானம் கொடுக்க முடியுதான்னு பாருங்க. கோதானம் வந்து கொடுப்பாங்க சில கோவிலில் கூட. அது மாதிரி கோதானம் கொடுக்க முடியுதா பாருங்க. அது பெரிய ப்ராசஸ். சின்ன ப்ராசஸ் வந்து பசுக்களுக்கு உணவளிங்க. சரிங்களா? ரோட்ல ஏதாவது ஒரு பசுவை பாக்குறீங்கன்னாலும் அதுக்கு உதவி செய்யுங்க. நிறைய பசுவுக்கு வந்து உதவி தேவைப்படும். ஸோ உதவி செய்யுங்க. நந்தி வழிபாடு செய்யுங்க. சிவன் கோவில் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் நந்தி பகவானை பார்த்து வழிபட்டுட்டு அப்புறம் சிவபெருமானை பார்த்து வழிபடணும். ஸோ நந்தி வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நந்தி வழிபாடு செய்யுங்க. கோதானம் செய்யறது, பசுவுக்கு உணவு கொடுக்கறது, பசுவுக்கு உதவுறது, வீட்டில் கூட கோமாதா ஸ்டாச்சு வாங்கி வச்சு அதை வந்து டெய்லியும் நீங்கள் கொஞ்சம் உட்காந்து தியானம் பண்ணுறது, பூஜைகள் செய்து தியானம் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்க. பசுவுக்கு முன்னுரிமை கொடுங்க. கோமாதாவுக்கு வழிபாடு செய்யுங்க. ஸோ அது செய்யும் போது நிச்சயமா சிவபெருமான் உங்களுக்கு எல்லா கடாட்சமும் சுபிக்ஷமும் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி அவரும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. உங்களுக்கு தேவையான அந்த பொறுமை, அமைதி, ஒரு மன நிறைவு, ஒரு அமைதி, அது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதும் அவரு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3 இதுதான் உங்களுக்கான next 7 days reading and Sivaperuman messages. So நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாயை போட்டு thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நம்ம So இன்னைக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கான reading and Sivaperuman message and advice பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, ஓம் நம சிவாய போற்று அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் 7 டேஸை நல்ல விதமாக நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. Bye.